என்ன இது குறும்பையா? குறும்பையா?
இல்லை.
ஆ, இது என்ன கிடாண்ணா?
நாட்டுக்கடை.
நாட்டுக்கிடா. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, யாரு?
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
செம்பளஞ்சி.
இந்த கிடா எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
28 ரூபா.
28,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஆ, 24 ரூபான்னா கொடுப்போம்.
ஆ, 24,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 37 125 10.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இருக்கு.
இருக்குது. ஊருக்கு வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கி.
அண்ணா, இது என்ன கிடாண்ணா? இது என்ன கிடா?
இது வளகடாண்ணே.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இல்லைண்ணா, எதுவுமே போடல.
பல்லு போடல. நீங்கள் வியாபாரியாண்ணா? ஒரு கிடா எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது 20 கிலோ 25 கிலோ வந்துடும்.
25 கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நான் 18 ரூபா சொல்கிறோம், 17 ரூபா தான் கொடுக்குறோம்.
18,000ன்னா கொடுத்துருவீங்க.
18 சொல்கிறோம், 17 ரூபா தான் கொடுக்குறோம்.
17,000 ஃபைனல் ரேட்னா கொடுத்துருவியா அப்படின்னு. உங்கள் ஃபோன் நம்பர் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் மேலூர்.
மேலூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
93 45 13 97 92.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வாங்கிக்கலாம்.
விலை எவ்வளவு?
இது விலை 20 ரூபா.
20,000. எத்தனை பல்லு?
4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ஒரு 20 கிலோ இருக்கும். 22 கிலோ.
20. ஆ, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரம் வளர்க்குறாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஆமாம், பிபி வளர்த்துலேருந்து கொண்டு வரோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பரா 63 80 96 00 86.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ, இருக்கு. ஆமாம்.
இது பக்ரீத்துக்குன்னு வளர்த்த கிடாவா?
இல்லை, சண்டைக்கு வளர்க்குற கடை தான் நம்மளுக்கு.
சண்டை கிடா.
ஆமாம்
சண்டைக்கு போயிட்டு விற்க கொண்டு வந்துட்டியலா?
ஆமாம்
சரி. இது ஒரு பொழுதுபோக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
அண்ணா, அந்த கிடா எவ்வளோண்ணா கொடுப்பியா?
எந்த கடாயா?
அந்த கிடா.
அந்த கடை அவ்வளோக்கெல்லாம் வராது. 20 ரூபாய்னா பிடிச்சிட்டு போ.
ஆ,
ஆ ஆமாண்ணே, என்னண்ணே இப்படி குறைச்செல்லாம் கேட்டா இங்கே விலைவாசி கூட இருக்குண்ணே. ஆ வாங்க முடியலண்ணே. ஆ பார்த்து அனுப்பிச்சு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு 96 26 46 59 29.
சொல்லுங்கள். ஆ இந்த ஆ
ஆ விளாங்குடி, விளாங்குடி ஆர் சேகர் ராசு
ஆடு வியாபாரி அவரு, பெரிய வியாபாரி மதுரை.
பெரிய வியாபாரி இவர் தான் விளாங்குடியிலேயே. திருமணம் சந்தைக்கெல்லாம் 10 20ன்னு கொண்டு வருவார். நல்லா நல்லா பெரிய வியாபாரி.
குட்டியை பிடிச்சிட்டு போயிடாதண்ணே.
எல்லா சந்தைக்கும் போவார்.
ஆமாண்ணே,
எட்டாயிரம் போவார், திருமணம் சந்தைக்கு போவார், எல்லா சந்தைக்கும் போவார்.
போகாத சந்தையே பாக்கி இருக்காது, நல்லா இருக்கு.
போகாத சந்தையே கிடையாது. நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம்.
இடம் அந்த விட விலைவாசி ரொம்ப திரும்படா விற்றுக்கிட்டு இருக்கு.
ஆ வித்துக்கிட்டு இருக்கு.
விற்றுக்கிட்டு ஒன்றும் வாங்க முடியல.
விலைவாசி வாங்க முடியல, விற்கவும் முடியல.
புண்ணாக்கு விலை எவ்வளோ? புண்ணாக்கு 70 ரூபா விற்கிது கிலோ.
70 ரூபா விற்கிது.
ஊசி 40 ரூபா ஒரு கிலோ விற்கிது.
ஆ
எங்கிட்டு வாங்கி வளர்த்து கட்டுப்படி ஆகலை.
ஆமாம்.
நம்ம நம்ம டிவிக்காரர்.
என்ன பக்ரீத்து கொண்டு வந்திருக்கீங்களா? பக்ரீத்துக்கு.
ஆமா, பக்ரீத்துக்கு தான் கடா, ஸ்பெஷல் கடா.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அங்கே உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்கு.
உசிலம்பட்டி. இது கிடா எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு போடாத குட்டி.
பல்லு போடாத குட்டி. எவ்வளோ சொல்கிறேண்ணா?
நான் அது 13,000 சொல்கிறேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
11 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
12 ரூபாண்டா கொடுத்துருவேன்.
12,000.
12,000.
நீங்கள் வியாபாரி?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 45 15 58 07.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். நம்ம சேனல்லேருந்து வராங்க கஸ்டமரு.
எத்தனை கொண்டு வந்தியா?
இன்னைக்கு 7 கொண்டு வந்தேன்.
எத்தனை வச்சிருக்கு?
6 வித்துருச்சு, 1 இருக்கு.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
எதை அனுசரித்து விற்குது, எதோ கிடைக்குது.
ஏதோ கிடைக்குமா?
அன்னன்னைக்கு சம்பளம் ஒன்று லாபத்துக்கு விற்கிது, ஒன்று நடந்து விற்கிது. குட்டி நிறைய வந்திருக்கு.
சரி.
ஆ
கிடா விற்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
நீங்கள் வியாபாரி. இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
இது 6 பல்லு கடாண்ணே.
ஆ, வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் இது 20 கிலோக்கு மேலே வரும்ண்ணே.
எவ்வளோ பக்ரீத்து கொண்டு வந்தீங்களா?
பக்ரீத்து கொண்டு வந்தால் சேல்ஸ் ஆகலாம், நிற்கிது.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாங்கள் 22 ரூபா சொல்கிறோம், 17 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆ, ஒரு 20,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
19 ரூபா இருந்தாலும் கொடுத்துருவோம்.
19,000.
ஆ, பாலமேடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
88 70 94 85 45.
இந்த மாதிரி நாட்டு கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி.
ரஞ்சிதா, இல்லை ரஞ்சிதா,
அண்ணா இது நாட்டு கிடாவாண்ணா?
இது நாட்டு கடை தான்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
23 கிலோ வரும்.
ஆ, 23 கிலோ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. பக்ரீத்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், பக்கத்து கொண்டு வந்தால் விற்கல வியாபாரம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவம்பட்டியிலிருந்து.
ஆ, விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
23 ரூபா சொல்லி 20 ரூபா சொல்லிட்டு சுத்தமாக.
20,000ன்னா கொடுத்துருவியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 145 202.
ஆ ஆ ஆ ஆ, இதை மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்க.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, கடை நிறையா இருக்குது.
கிடக்கு.
கடை தரமா இருக்கு.
அண்ணா இது என்ன கிடாண்ணா?
நாட்டு கடை தான்.
நாட்டு கிடா.
நாட்டு கடை, ஒரிஜினல் நாட்டு கடை.
பக்ரீத்து கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்களாம் சம்சாரி தான், வளர்ப்பு கட்டி தான்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் எங்கே தான் பக்கத்தில் எந்த ஒரு பம்முறை? நாகமலை புதுக்கோட்டை.
ஆ, இது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு 45 கிலோ வரும்.
ஆ, உயிரெடை
உயிரிடை 50 கிலோ தாண்டுமையா?
தாண்டும்.
50 கிலோ தாண்டும்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இன்னும் விலையே கேட்டு வந்தா ஏன் கொடுக்கல?
எவ்வளோ கேட்டாங்க?
கட்டலை.
ஆ
ரெண்டு கடாயுமா? ரெண்டு கடாயும் 65 ரூபா சொன்னால் 57 வரைக்கும் கேட்டு வந்திருக்கு.
ஆ, ஒரு 60,000 வந்தால் கொடுத்துருவீங்களா? 60,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
60 ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்டுருவான்.
ஆ, சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஏய், ஃபோன் நம்பர் சொல்லு பார்த்தம்ப.
88 70 88 70 811 810.
ம், இதை மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
பெருவெட்டு கடை வாங்கிக்கலாம்.
இல்லை இல்லை, நம்ம இதை வீட்டில் வளர்த்தது தான்.
ஆ, இந்த ரெண்டு கிடா தான்.
பூராமே வீட்டு கை வளர்ப்பு கடை. ரெண்டு கடை தான், ரெண்டுமே ஒரே இடத்துல வளர்ந்துக்கிட்டதான்.
ஆ ஆ
அப்பதான் இதுக்கு நம்மளுக்கு இவர்தான் நம்மளுக்கு மெயினே குரு.
குரு ஆ
இவரே சந்தையில் 24 ஹவர்ஸ் உள்ளே இருக்கிறவர்.
உள்ளே இருப்பார் அவரு. பல்லு நாள் வலுதான், அவுத்து விட்டா பின்னாடியே வரேன். அப்படி கடை
ஆ, அப்படி பழக்கி வச்சிருக்கீங்களா?
அப்படி பழக்கினா தானே கடை சண்டை கடைன்றது.
ஆ,
நோம்பு ஒரு வருஷத்துக்கு இல்லை, 2 வருஷமாக வளர்த்துக்கிருக்கான்.
ஸ்பெஷலாக வளர்த்தீங்களா?
ஸ்பெஷலாக வளர்க்குறது.
ஆ,
ஒரு 6 மாதத்துல இந்த தண்டி எப்படி வாங்க ஸ்பெஷலாக வருது சொல்லியா.
சண்டை வீடி அடி அங்க வாயா.
இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது வெயிட் 70 கிலோ வருமையா?
70 கிலோ வரும்.
70 கிலோ.
70 கிலோ வரும்.
ஆ
நாங்கள் ஒரு வருஷம் வளர்க்குறோம்.
1.5 வருஷம்.
ஆ, எந்த ஊருண்ணா?
ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்க்குறோம். நாங்கள் உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி.
மதுரை மாவட்டம் சொல்ல முடியாது.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நான் இப்போ நம்பர் எனக்கு தெரியாது,
ஆ,
படிக்கல.
படிக்கலை.
இந்த இருக்கார் பெரிய இவரும் பெரியவர் தான்.
அண்ணா வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் நல்லா அப்படியே சுழப்பில் வியாபாரம் சரியாக விற்கல, விற்கல, வியாபாரம் சரியில்லை.
சரியா இல்லை
இன்னைக்கு வைக்கிறதுக்கெல்லாம் அப்படி விற்காதுங்க,
பக்ரீத்துக்குள்ள விற்பனை இல்லை. ஆ
முத மாதிரி இல்லப்பா,
முத மாதிரி விற்காது.
ஆ
இப்போ பூரா பாய்
முத மாதிரி இல்லை.
ஆ
ஊரம் தெளிவாக போட்டாங்க. இப்போ முத மாதிரி வாங்குறதில்ல.
சரி. ஆ
இப்போ ரொம்ப அவன் கறிக்கடை காட்டிலும் குறைச்சி கேட்குறான்.
ஆ
இந்த கடை 20,000க்கு கேட்டால் அவன் 17 ரூபாய்க்கு கேட்குறான்.
கறிக்கடைக்காரன் மதிப்பாக கேட்கிறாரு.
ஆ வேணா தாள்னா போடணும்.
பாய் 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 வந்து என்னங்க அவங்க குறைச்சி கேட்குறாங்க, கறிக்கடைக்காரங்களும் கம்மியாக கேட்குறாங்க.
ஏன் ஏன் அப்படி கேட்குறாங்க? ஆ ஆ அவங்க வாங்கி தானே ஆகணும் பக்ரீத்துக்கு.
வைக்கிறதுக்கு அவங்க நினச்ச இடத்துல வாங்கிடுவாங்க.
ஆ வாங்குறது
முத மாதிரி வாங்குறதில்ல.
நம்மள மாதிரி எல்லாம் நம்மள மாதிரி 4 பேர்
அதை நம்பி நம்ம வாங்கிட்டு வர
இப்ப ஏன பார்த்தாலும்
வாங்கி
முடியாது.
பண்ணைய போட்டாங்க,
வந்தால் நடத்தியாக விற்கணும், நடத்தியாக விற்கணும்.
ஆ ஆ பக்ரீத்துக்கு நம்ம கையை பிடிச்சிருமா?
பண்ணைய போட்டாங்க. ஏன பார்த்தாலும் பண்ணையில வச்சுக்கிட்டு
அவன் கையை பிடிக்கும்.
ஆ சரி.
மற்ற நாளாக விற்காது.
ம்
மற்ற நாளில் வரையும் விற்கும், இப்போ விற்காது. பக்ரீத்து பக்ரீத்து குமிச்சிடுவாங்க.
வாரம் எத்தனை விட்டுருவீங்க?
நாங்கள் வாரம் 10 ரூபாய் 15 ரூபாய் கொண்டு வருவோம்.
திருமங்கலம் வருவீங்களா?
திரும்ப வருவோம்.
போன வட்டம் 3000 ஆடு வந்துருக்குமா?
4000 ஆடு
ஒரு வாரத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு லாபம் மட்டும்?
அது சொல்ல முடியாது. நட்டம் வந்தாலும் வந்து லாபம் தான் வந்தது.
போன வட்டம் இவருக்கு 1 லட்ச ரூபா லாபம்.
இல்லையே, 1.25 ரூபா சம்பாதிக்க மாட்டேன், 1.25 ரூபா சம்பாதிக்க மாட்டேன்.
முதல் பார்க்க மாட்டேன்.
இந்த 2 இடம் அவனுக்கு வந்து விற்காமல் நிற்கிது. எப்படி எப்படி சம்பாதிக்க முடியும்? நீங்கள் பேட்டி எடுத்து போட்டுருங்க,
இவர் ஒரு தோட்டத்தை வித்து நட்டமா இருக்காரு.
கேளுங்க.
ஒரு தோட்டத்தவே வித்து காலி பண்ணிருக்காரு.
ஒரு தோட்டத்தையே காலி பண்ணு வியாபாரத்தில்
மோட்டார் தோட்டத்தை 5 ஏக்கரு காலி பண்ணிட்டு இன்னைக்கு அப்படியே சந்தை சந்தையா வாங்க விற்க அப்புறமா 1000 நட்டம் பண்றாரு.
நிற்க நாட்டம் தான் வருது.
தோட்டம் இனி வாங்க முடியாதுல்லண்ணா.
வாங்க முடியாது, தோட்டம் வாங்க முடியாது.
ஆ
நம்மளுக்கு 2 பையன், ஒரு லாரி டிரைவர், ஒரு பிஐ டிரைவர். நம்மளுக்கு தொழில் தான்.
இல்லைன்னா கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறேன், அப்புறம் என்ன அவனுக்கு
58 வருஷம் ஆட்டோ வரணும் எனக்கு.
எத்தனை வருஷம்?
58 வருஷம்.
வயசு எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு 62.
இப்போ 6 மணிக்கு மேலே பார்வைலாம் தெரியுமா?
ஆ நல்லா தெரியும்.
கீழே தான் பார்ப்பாரு, மேலே பார்க்க மாட்டாரு.
கீழே தான் பார்ப்பேன். ஏன்டா எங்கள் அக்கா மருமைந்தியா, என் மருமைந்தியா, கீழே தான் பார்ப்பேன், மேலே பார்க்க மாட்டேன். நீங்கள் என்ன பேட்டி எடுத்து கீழே ஓட்டி விட்றீங்க.
ஏய், கீ பார்வை தப்பா நினைக்காதீங்க. கீ பார்வை தெரியும், மே பார்வை தெரியாது.
பல லட்ச ரூபாய்க்கு வித்துச்சு, 15 கிலோ ஆட்டை 40,000க்கு
பேட்டி போட்டால் காது கேட்குமா?
அதெல்லாம் கேட்க
வித்துச்சு அப்படின்னு போட்டு விட்றீங்க டிவியில். அக்காளி ஊர் காட்டில் தரமா, கிராமத்தில் தரமா நம்புறான். இந்த ஆடு இப்படி வித்துச்சு, இந்த ஆடு வித்துச்சு, இந்த ஆடு இப்படி வித்துச்சு, 10 கிலோ ஆட்டை 15,000 சொல்கிறேன் கிராமத்தில்.
அள்ளி விடு, அள்ளி விடு, தூத்து. ஏய், இன்னைக்கு எப்படியா வித்துருக்க சந்தையில?
நீங்கள் பேட்டி.
வியாபாரம் எப்படி ஓட்டா வித்து போமே 1 லட்சம் ரூபாய்க்கு.
வெளியே இருந்தா அப்படி வச்சு தனியாக வச்சு போட்டு வரா.
சுப்பிரமணியபுரம்.
அண்ணன் எந்த டிவி ரிப்போர்ட்ரு?
நம்ம 3 குட்டி எடுத்திருக்கோம், வீடியோ போடுங்க.
நான் நம்மகிட்ட பெருசு இருக்கு, எடுத்து கழட்டிட்டு வரவா?
வர வர.
எடுத்திருக்கோம், வீடியோ போடுங்க.
இந்த இருக்கு பாருங்க பெருசு, நம்மகிட்ட எடுத்து கழட்டிட்டு வரவா?
இதை முடிச்சு. இது என்ன கிடாண்ணா?
இது சுத்த நாட்டுக்குட்டிண்ணே.
நாட்டுக்குட்டி.
ஆ
பக்ரீத்துக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
ஐயா வியாபாரி கிடையாதுண்ணே, சம்சாரி தானே.
எந்த ஊர்ண்ணா?
நான் வத்தல ஒன்று தாண்ணா.
வத்தலகுண்டு. இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா உயிரிடை?
அண்ணே உயிரோட எப்படி 45 கிலோக்கு மேலே இருக்கும்ண்ணே.
ஆ, எவ்வளோ சொல்கிறியண்ணா?
25 ரூபா சொல்கிறேண்ணே.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
18 ரூபாய்க்கு வரைக்கும் கேள்வி ஆயிடுச்சுண்ணா.
ஆ, 20 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாண்ணா.
20,000.
20,000.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9944318700. என் பேர் ஷேக் ஃபரீத்.
இந்த மாதிரி கிடான்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வரலாம்.
கிடா வச்சிருக்கியா?
கட்டுத்தரையில் எல்லா ஊருக்கும் கெடா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் 40 குட்டி கொடுத்துருக்கேன்.
வீட்டு வளர்ப்பா மேய்ச்சலா?
வீட்டு வளர்ப்பு எல்லாம் சண்டைக்கு ஆகிற குட்டியாக தான்.
ஆ, இது சந்தை கிடா தான், சண்டை கிடா.
இரு தோதுக்கு. இது வந்து கொம்பு தள்ளலாம்.
ஆ, சரி சரி சரி. ஓ, கொம்பு அமைப்பை பொறுத்து தான்.
ஆமாம், கொம்பு வந்து இந்த நம்மகிட்ட அந்த அந்த இந்த இருக்கு பாருங்க.
ஆ
இந்த அது அது ஒரு கொம்பு அமைப்பு, அது அது ஒரு கொம்பு அமைப்பு.
ஆ ஆ ஆ ஆ
கொம்புன்றது வந்து தள்ளணும். ஒன்று ராமர் கொம்பா இருக்கணும், இல்லை பட்டை கொம்பா இருக்கணும், இல்லை வட்ட கொம்பா இருக்கணும். இது கிடப்புள்ள குட்டி. வாடா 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 வாடா. இது எட்டாயிரம் குட்டி. வா வா.
ஆ, சொல்லுங்கண்ணா.
இது எட்டாயிரத்து குட்டி சரிங்களா?
ஆ
இது கிடப்பல்லு, இளம் கிடப்பல்லு.
ஆ
40,000 ரூபா விலை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
சண்டை இரு தோதும் ஆகும். உயிரோட வெயிட் வந்து 95 கிலோ இருக்கும். குட்டி உரிச்சு அப்படி 40-42 கிலோ கறி கம்மி இல்லாமல் இருக்கும். கெட்டி கறி இது.
ஆ
குட்டி உயரம் தான் விழுகும். இன்னும் போக போக உயரம் தான் விழுகும்.
ஆ. இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஏன் இதே மணிக்கு இன்னும் ஒரு 7-8 இருக்கு.
யூடியூப்.
சண்டை கிடாயா?
ஆமாண்ணே, எல்லாம் குட்டிலேருந்து வளர்க்குற கடை தானே.
சண்டை. ஆ, வீட்டு வளர்ப்பா?
குட்டிலேருந்து வளர்த்துட்டு வீட்டிலேருந்து வளர்த்துட்டு அப்படியே நோம்பு டைம் விற்போம்ண்ணே.
ஆ, பக்ரீத்துக்காண்டி ஸ்பெஷலாக வளர்ப்பீங்களா?
பக்ரீத்துக்கு மெயினாக விற்போம்ண்ணே. ஆமாண்ணே, ஆமாம், ஸ்பெஷல் பக்ரீத்துக்குன்னே வளர்க்குறது.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நம்ம மதுரை தானே, நம்ம மதுரை.
மதுரை. இது கிடாய உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரடைன்னு மச்சம் பார்த்தோம்னா ஒரு 35 கிலோ வரும்ண்ணா.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
35 38 கிலோ வரும். நம்ம வந்து 26 ரூபா சொல்கிறோம்ண்ணா.
ஆ
20 ரூபா வரைக்கும் கேட்டு போயிட்டாங்க.
ஆ, கூட 2000 ரூபா வரணுமா?
ஆமாம், ஒரு 2000 வந்துச்சுன்னா சேர்த்து கொடுத்துடலாம்ண்ணா.
22,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு பல்லுண்ணா. ஒரு வருஷம் கடாண்ணா. எல்லாமே வளர்க்குறதுக்கு ஏற்ற குட்டி தான், எல்லாம் முட்டு குட்டி தான்.
ஆ, வளர்க்குறதுக்கு ஏற்ற குட்டியா? நீங்கள் வியாபாரியாண்ணா?
நம்ம வந்து வீட்டிலே வளர்த்து கொண்டு வந்து விற்கிறது.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 92 30 87 57.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இந்த இன்னொரு 5 இருக்குண்ணா வீட்டில்.
ஆ, இந்த நோம்புக்குள்ளே கொடுத்துருவீங்களா?
5 தான் கொண்டு வருவேன். ஆமாம், நோம்புக்குள்ள அதெல்லாம் விற்றுருங்க.
ஆ ஆ, உயிர் எடை எவ்வளோ எடை இருக்கும்?
32 கிலோ இருக்கும்.
அது 32 கிலோ.
அது 32 கிலோ இருக்கும்.
பல்லு எத்துனா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷலாக வளர்த்ததா?
ஆ,
எந்த ஊர் தம்பிக்கு?
மதுரை.
மதுரை. ஸ்கூலில் படிக்கிறாப்லையா? பார்ட் டைம் ஜாப்பா இல்லை இன்ட்ரெஸ்டா?
ஆமாம், 9th போகிறேன்.
என்ன படிக்கிறீங்க? 9th போறீங்களா? சரி சரி. இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
26 ரூபான்றோம்.
26,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
23 ரூபானா கொடுத்தேன்.
23,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 15 20 64 84.
இதை மாதிரி கிடா வேணால் வாங்கிடலாம், பக்ரீத்து கிடா.
ஏய் நின்னுப்பா. இற வைக்க டைம் ஆயிரும்ல, இற வைக்கடான்னு.
ஆ, இது வந்து சண்டை கிடாயா?
ஆமாண்ணே, சண்டை கடாய்.
வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்த்தேன்.
ஆ, பக்ரீத்துக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
இது உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
உயிரோட ஒரு 80 கிலோக்கு மேலே இருக்கும்.
ஆ, 80 கிலோ.
80 கிலோக்கு மேலே இருக்கும்.
பல்லு எத்துனா?
கடப்பல்லு. கடப்பல்லு.
கிடப்பல்லு.
இளம்.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்க?
வத்தலை உண்டு.
எல்லாம் உண்டு. எவ்வளோ சொல்கிறேண்ணா இந்த கிடா?
புரியல. கடை 40 ரூபா சொன்னேண்ணே.
40,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இன்னும் ஒரு 1500 சேர்த்து கிடச்சா கொடுப்பேன்.
31,000ன்னா கொடுத்துருவியா?
31,000னா கொடுப்பேன்.
உங்கள்கிட்ட கிடா வேறு கிடக்காண்ணா, வாங்கிடலாமா?
நம்மகிட்ட கிடா கிடக்கு, நிறையா கிடக்கு.
நம்மகிட்ட கடை இருக்கு.
வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
93 45 63 30 05.
இது வந்து எட்டயபுரம் கிடா, அப்படிதாண்ணா?
எட்டயபுரம் கிடா, பொட்டு கிடா.
பொட்டு கிடா.
வச்சுருக்கா எவ்வளோ உனக்கு? நான் 30 ரூபா சொன்னேன். உனக்கு என்ன
என்ன மதிப்பு கட்டுவா?
இல்லை மாமா, கேளு மாமா, அதெல்லாம் தப்பு மாமா. நீ நான் வேறையா?
கேளுங்க மாமா, நீங்க வாங்கி விட்டு கேளுங்க. நீங்க கேட்கறதுலே இருக்கு.
30 கொடுத்து கட்டுவாங்க வந்தா புரியாமா? இல்லை ஆமா, 30 30 கட்டு போவோம்.
30 கட்டுவோம்மா, மனசார 30 கட்டுவோம்மா, சந்தோஷமா கொண்டு வாங்கம்மா.
30 கட்டு போவோம். போவோம் போவோம்மா, சந்தோஷம் கொண்டு போவோம்.
மட்டமா கேட்குறான்.
அவ்வளோதான். நான் எடுத்து நட்டத்தை கொடுத்து அதுக்கு கொண்டு போவாமா, கொண்டு போவாமா.
எனக்கு கொடுக்குறேன்னு கொடுங்க.
நான் பொய்யா சொல்ல பார்க்குறேன். எவ்வளோம்மா? இப்போ கொண்டு போய் கட்டிட்டு என்னம்மா பேச்சுவார்த்தை?
ஒரு 500 ரூபா சேர்த்து
ஆஹா, அதுக்காக ஆமாம்மா.
7 ரூபா தரீங்களா?
ஆஹா ஆமாம்,
சரி, நான் அவர்கிட்ட கேட்காம கேட்டேன்.
இப்போதான் கொண்டு போய் கட்டுக்கன்னு சொன்னேன்.
எவ்வளோ வித்தியாசம் நான் கேட்டது, எவ்வளோ வித்தியாசம், எவ்வளோ வித்தியாசம்? பெரிய வித்தியாசம் வந்தால் நீங்கள் சொல்லலாம்.
நான் கேடா எடுக்கல. நான் ஏற்கனவே 40 ரூபா அங்கே திருப்பூர்ல எடுத்து வைக்கிறாரு.
தம்பி இதுதான் கொடுங்க, அவங்களும் எடுத்து பார்க்கணும்ல.
அது பேசாம விட்டேன். ஆமா, அதனால பேசாம விட்டேன்.
நாளை பின்ன எதா இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
நான் அம்மன் நடத்துக்கா கொடுக்கறது பேசாம வச்சிருக்கேன்.
மாப்பிள்ள ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. பெரிய வித்தியாசமாக தான் நான் வரவே மாட்டேன்.
ஆமா, கிடா இடம் இருக்கு. நான் கேட்கல, அவள்லாம் கேட்கல.
நான் பெரிய வித்தியாசம் தான் கயிறே வாங்க மாட்டேன். பெரிய வித்தியாசம் தான் கயிறே வாங்க மாட்டேன்.
சரி வேணாம் போய் கொடுத்துருங்க, போட்டு அவர் சங்கடப்படுத்துவாங்க.
இதெல்லாம் வாங்கிக்கலாம் கொடுக்குறது.
கொடுங்க மாப்பிள்ள, கொடுக்கலாம் மாப்பிள்ள.
இல்லை அவர் பெரிய மனுஷன் கேட்குறாரு.
ஆமா.
இது என்ன குட்டிண்ணா?
பட்டணக்குட்டி பட்டணக்குட்டி பட்டணக்குட்டி.
ஆ, 10 குட்டி. இது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா?
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போவோம்.
ஆ. இது குட்டி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இப்போ குட்டி 6000 வரையும் போகுது.
6000. இது எத்தனை மாதம் குட்டி?
இது 3 மாதம் குட்டி.
3 மாதம் குட்டி. இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணுமா?
ஒரு வருஷம் வளர்த்தாலும் வளர்க்கலாம், 6 மாதத்துல வளர்த்து விற்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ சரி.
பண்டிகை நாளை பார்த்து விற்றுருவாங்க. நல்லா கறிக்கு வந்தா
ஆ சரி. 6000 ஒரு குட்டி.
இப்போதைக்கு 6000 ரூபா ஒரு குட்டி.
நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பாஞ்சாலங்குறிச்சி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
90 92 53 89 96.
இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி வேணால் உங்கள்கிட்ட வாங்கலாம்.
எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எப்பயுமே வாங்கிக்கலாம்.
நிறைய வச்சுருக்கீங்களா? வாங்கி.
உண்மையாகவே ஆமாம்.
விலை எப்படி இருக்குண்ணா? விலை எப்படி இருக்கு?
விலைவாசி நோம்புனால கொஞ்சம் விலைவாசி கூடத்தேன், 1000 2000 கூடத்தேன்.
ஆ
வியாபாரிக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கணும்.
வியாபாரிகளுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது, அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
இருக்கு
எங்களுக்கும் கொஞ்சம் இதாக இது இது தரகுக்காரங்க அவங்க எடுப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை.
தரகு ஒரு ஆ
ஒரு அவங்க பொழப்பும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வியாபாரிகளுக்கு லக்கு.
அண்ணே வரத்து எப்படி இருக்குண்ணா?
வரது இன்னைக்கு கொஞ்சம் கம்மி,
கம்மி.
வாடிப்பட்டி சந்தையில் வரத்து கம்மி.
வரது கம்மி.
ஆ இன்னைக்கு வாடிப்பட்டிலாம்
வாடிப்பட்டியில இந்த வாரம் வரத்து கம்மி.
சொல்லிட்டு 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 வரது கம்மி. ஆமாம், ஏதோ உங்களால் இப்போ விளம்பரப்படுத்தி விடுங்க சார்.
எதை பார்த்து செய்யுங்க.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர்
99 65 28 95 97
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
எந்த ஊருண்ணா நீங்கள்?
நம்மளுக்கு சமையல்
சமையல்.
சமயநல்லூர். சரி.